அல்லாஹ் சொல்லுவான், நன்மை குறைஞ்சு போச்சா, ஒரு நன்மை வேணுமே, ஒரு நன்மை இருந்தா தான் சொர்க்கவாதி. தேடுறான் தேடுறான், கியாமத்து நாள் நன்மை கொடுக்கிற நாளா அது. மனைவிட்ட போவான், பிள்ளைகிட்ட போவான், உம்மட்ட போவான், வாப்பட்ட போவான், போய் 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 பார்த்தா நன்மை கிடைக்காது. அது நன்மை கொடுக்கிற நாள் இல்ல. வலா யுஸ்அலு ஹமீமுன் ஹமீமா. அல்லாஹ் சொல்றான், ஜிகிரி தோஸ்த் இருக்கிறாரு, உயிர் நண்பன், அவன் கூட வேலைக்கு ஆக மாட்டான். உலகத்துல நிறைய பேர் பாவம் செய்யறது நண்பனுக்காக வேண்டி, நண்பனுக்காக வேண்டி ட்ரிப் போறேன், நண்பனுக்காக வேண்டி என்னமோ செய்யற, அந்த நண்பன் கியாமத்துல வேலைக்கு ஆக மாட்டான். மனைவி ஓடுவா, பிள்ளைகள் ஓடும். அப்ப ரொம்ப கவலையோட போவான். ஒருத்தன் கேட்பானா, அடி எங்கப்பா போற? இல்லப்பா, நன்மை தீமை நிறுக்கப்பட்டுச்சு, ஒரு நன்மை போதாது, ஒரு நன்மை தான் சொர்க்கவாதி ஆயிருவேன். அப்படியா? அப்ப எந்த ஒரு நண்பருக்கு நீ எடுத்துக்கொண்டுவான். அவனுக்கு ஆச்சரியம். உடனே அந்த நன்மையை எடுத்துக்கொண்டு ஓடோடி வருவான். யா அல்லாஹ், என் விஷயம் ஆயிருச்சு, என் விஷயம் நடந்துருச்சு, நான் சொர்க்கவாதி ஆயிரணும், ஒரு நன்மை கிடைச்சிருச்சு. எல்லாம் அறிந்து அல்லாஹ் கேட்கிறான், உனக்கு ஒரு நன்மை கிடைச்சிச்சா? ஆமா யா அல்லாஹ். இந்த உலகத்துல உனக்கு ஒருத்தன் நன்மை தந்தானா, அவனை கூட்டிட்டு வா. அவன் வருவான். வந்து அல்லாஹ் கேட்பான், நீ நன்மை கொடுத்தியாப்பா? ஆமா யா அல்லாஹ், ஒரு நன்மையை கொடுத்தேன். ஏன்ப்பா நன்மை கொடுத்த? இது நன்மை கொடுக்கிற இடமா இது? அந்த அடியான் சொல்றான், யா அல்லாஹ், என்னைய நீ நரகத்துக்கு முடிவாகிட்ட, ஆனா என்கிட்ட ஒரு நன்மை இருக்கு, அந்த நன்மையை எடுத்துக்கிட்டும் நரகத்துக்கு தான் போக போறேன், அந்த நன்மை இல்லாம நரகத்துக்கு தான் போக போறேன். அப்ப அந்த நன்மையை எடுத்துக்கிட்டு நரகத்துக்கு போறதை விட அந்த நன்மை இவனுக்கு கொடுத்து இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பி நான் நரகத்துக்கு போறேன் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், இந்த கியாமத்துல என்னை விட நீ கொடைவள்ளலாக போறியா? என்னை விட கஃபாராக போறியா நீ? என்னை விட பெரிய ஆளாக போறியா நீ? அந்த நன்மையை கொடுத்ததால உன்னையும் மன்னிக்கிறேன், எடுத்ததால உன்னையும் மன்னிக்கிறேன், ரெண்டு பேரும் சொர்க்கம் போகணுவான். சுபஹானல்லாஹ். இவ்வளவு இறக்கம் உள்ளவன் பாருங்க அல்லாஹ். ஒரு தாயை விட எழுபது மடங்கு பாசம் அல்லாஹ். ஒருத்தன் நரகத்துல கட்டுவானா? ஒரு ஒரு மனிதன் ஒரு நரகத்துல உட்கார்ந்துகிட்டு ஒரு மனிதன் சத்தம் போடுறான், யா அசீஸ் யா கஃபார், எல்லாம் சத்தம் போடக்கூட அல்லாஹ் அந்த மனிதன் அழைச்சு கேட்கிறான், ஏன்ப்பா சத்தம் போடுற? யா அல்லாஹ் தாங்க முடியாது யா அல்லாஹ், என் பேரை சொல்லியா சத்தம் போட்ட நீ சொர்க்கம் போடுறான். மேலான பெரியாலே சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் இரக்கமுள்ளவன் தான். நம்ம அல்லாஹ் விளங்கல்ல. பாருங்க, நபிமார்கள் கூட அழுகுறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க குர்ஆன்ல பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? அல்லாஹ்வோட நண்பன். அவங்க சொல்ற ரப்பி ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ், நான் மனுஷன் தான் யா அல்லாஹ். நபிமார்கள் பாவம் செய்வாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரு? அல்லாஹ்வோட நண்பன். அல்லாஹ்வோட நண்பனாகிறது லேசா? இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, நான் அவர்டால், நான் இவர்டால், நான் அவர்ட வலது கை, இவர் இடது கையா. அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் ஏன் ஆளு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய ஆளு. வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்கன்னா நம்ம எவ்வளவு அழுகணும்? சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் நண்பனாக நாலு விஷயத்துக்காக தேர்ந்தெடுத்தான். நாலு விஷயத்துக்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் நண்பனா தேர்ந்தெடுத்தான். அதுல ஒன்று சல்லம கல்பஹு இலர் ரஹ்மான், தன்னை அல்லாஹ்க்கு அப்படியே அர்ப்பணிச்சாங்க.
முஸ்லிமானாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிமானாங்கன்னு என்ன அர்த்தம்? முஸ்லிம் என்று சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சரண்டர் ஆகிறது, அல்லாஹ்க்கு முன்னால் அர்ப்பணிக்கிறது. நான் ஒன்றும் இல்லையா அல்லாஹ், நீதான் எல்லாம். அப்போ அல்லாஹ் கிட்ட இப்படி ஒப்படைச்சு இருக்க கூட மலாய்க்காமார் சொன்னாங்களா, யா அல்லாஹ், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நல்ல பணம் இருக்கு, அதுதான் அல்லாஹ் அல்லான்னு இருக்கிறாரு, நீ கொஞ்சம் அவரை சோதி உன்னைய மறந்துடுவாரு. அல்லாஹ் சொன்னா, என் நண்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அப்படி பேசுறீங்க, அவரு என்ன மறந்துடுவாரா? ஆமா யா அல்லாஹ், கொஞ்சம் செக் பண்ணி பாரு. அல்லாஹ் ரெண்டு மலாய்க்கமார் அனுப்பினான். ரெண்டு மலாய்க்கமார் வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் லட்சக்கணக்கான ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் ஒரு கல்லுக்கு மேல உட்கார்ந்தாங்க. அந்த ரெண்டு மலாய்க்கமார் உட்கார்ந்து சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ், இவ்வளவுதான் ஓதினாங்க. சுபஹானல்லாஹ். ஆடுகளை மேய்த்துக் கொண்ட ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓடோடி வந்து, என்னுடைய உள்ளத்தில் உள்ள அல்லாஹ்வா, ஏ ரப்ப பத்தியா தஸ்பீஹ் செஞ்சீங்க, இதை நான் கேட்டதே கிடையாதே, இன்னொரு தடவை சொல்லுங்களேன், இன்னொரு தடவை சொல்லுங்களேன் கெஞ்சிறாங்க. அப்ப அவங்க சொன்னாலும் சும்மா சொல்ல முடியாது, ஏதாவது வேணும். அப்படியா, என்கிட்ட இருக்க லட்சக்கணக்கான ஆடு, அதுல பாதி எடுத்துக்கோ. பாதி எடுத்தாச்சு. இப்ப சொல்றாங்க சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். சகோதரர்களே, போதாது. யாரோட உள்ளத்துல என்ன இருக்கோ அதை பத்தி எவ்வளவு பேசினாலும் போதாது. அப்படித்தானே? மாணிக்கல் வியாபாரியை பாத்துங்க, மாணிக்கலை பத்தி பேசுங்க பாப்போம், கேட்டுக்கிட்டே இருப்பார். மெடகஸ்கார்ல அப்படி இருக்கான், அத கத்தரகமையில போய் போயிட்டு பெக்கோல தோண்டினா அப்படி மாணிக்கல் வெளியே ஆ ஆண்டுவார். போதுமா, போதா போதா, இன்னும் சொல்லிடுவார். கனவுல பார்த்தா தலைவாணி கடியில மா மாணிக்கல் நிறைஞ்சு இருக்கும். எந்திரிச்சு பாப்பார், தலைவாணி தூசிதான் இருக்கும், மாணிக்கல் இருக்கார். சோதனை இப்படி ஏதாவது ஒரு உள்ளத்துல மாணிக்கல். அரிசி வியாபாரியை பத்தி பாருங்க, அரிசியை பத்தி பேச கேட்டுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி பாருங்க துணி வியாபாரி, துணியை பத்தி பேசிக்கிட்டே இருப்பார். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஆளு, அல்லாஹ் பத்தி பேசினா போதுமா? சோ இன்னொரு தடவை சொல்லுங்களேன். சொன்னா இல்ல இல்ல, என்ன தருவீங்க? இந்த மீதமுண்டான ஆடு இருக்கிறியா, எல்லாத்தையும் தந்துடுறேன். லட்சக்கணக்கான ஆடை கொடுத்துட்டாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப அந்த மலாய்க்காமார் ரெண்டு பேரும் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போதார். சொன்னாங்களா, இன்னொரு தடவை சொல்லுங்களேன். அவங்க சொன்னாங்களா, நீங்க தான் எல்லாம் தந்துட்டீங்களே, இப்ப என்னத்தை தர போறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ஆடுகளை தானே தந்தேன், இந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு ஒரு இடையனை தந்தேனா? ஆடுகளை மேய்க்கணும் இல்ல, உங்களுக்கு தர்றது அநியாயம். இந்த ஆடுகளை மேய்ப்பதற்கு நான் அடிமையாக உங்களுக்கு இடையனாகிறேன். சுபஹானல்லாஹ். அந்த மலாய்க்கமார் போய் சொன்னாங்களா, யா அல்லாஹ், தகுதியான ஆளை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். என்ன கொண்டு வந்தோம் சொல்ல, என்ன கொண்டு போறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் என்ன கொண்டு வந்தேன்? இந்த ஆடெல்லாம் அல்லாஹ் தந்தது. நான் பிறக்கின்ற நேரம் துணி இல்லாம வந்தேன். யாரு சோழ உடுத்துக்கிட்டு பிறந்தது சொல்லுங்க பாப்போம்? யாராவது பிறக்கிறன உடுப்போட வந்தமா?
இல்ல. வர்ற நேரம் அஹ், ஆடை இல்லாம வந்தோம், உம்மாவோ அல்லது பக்கத்துல உள்ள மிசியோ ஒரு துணியால சுத்தி விட்டா. போற நேரம் யாராவது உடுத்திக்கிட்டு போறோமா சொல்லுங்களேன்? யாரு எந்த ஊர்ல கஃபனை உடுத்திக்கிட்டு நான் மௌத்தா போக போறேன் அப்படி போனாரா? இல்ல. மௌத்தா போன பிறகு மோதிரத்தை கழட்டுறான், வாட்சை கழட்டுறான், பெரிய மகன் போன எடுத்துக்கிறான், உடுப்பெல்லாம் கழட்டியாச்சு, எல்லாம் கழட்டு போறோம். வர்ற நேரம் எப்படி சுத்துறாங்களோ போற நேரமும் சுத்துறாங்க, வரக்கொலையும் சுத்துறாங்க, போக்கொலையும் சுத்துறாங்க. சகோதரர்ல, என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போறோம்?